இருக்கணும். மேங்கோ ரெசிபி செய்யலான்ட்டு மாங்காய் வந்து ஒரு 3 கிலோவுக்கு மேலவே இருக்கும். இதெல்லாம் காய் தான். இது நல்லா துருவிட்டு இந்த எல்லாம் கழுவிருக்கோம். இந்த காம்பெல்லாம் கட் பண்ணிட்டு அப்படியே க்ளீனாக துருவிடலாம். துருவிட்டு சூப்பரான ஒரு தொக்கு செஞ்சிடலாம். ஓகேங்களா? ரைஸில் போட்டு சாப்பிட்ற மாதிரி வச்சு துருவிடலாம். இப்போது திருவில் வச்சு ஸ்டீலில் இருக்குது, இதை வச்சு சூப்பராக துருவிடலாம். ஓகேங்களா? மாங்காய் தொக்கு சூப்பர். ரைஸுக்கு, சாதத்துக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும். மாங்காய் இருக்கும்போது நீங்கள் செஞ்சு சேவ் பண்ணி வச்சிங்க. 3 மாதத்தில் 6 மாதம் கூட சாப்பிட்லாம். அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? மாங்காய் சீசன் போயிடுச்சுன்னா மறுபடியும் மாங்காய் கிடைக்காது, செய்ய முடியாது. இந்த டைமில் நம்ம வந்து க்ளீனாக வந்து கிடைக்கும் போது க்ளீனாக செஞ்சு வச்சிட்டா நீங்கள் வருஷ கணக்கு கூட வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் போட்டு சும்மா அருமையாக செஞ்சிட்டிங்கன்னா வருஷ கணக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். ஓகேங்களா? மாங்காய் துருவிடலாம். இப்போது இது போல் வந்து இந்த காம்பு கட் பண்ணலாம். கட் பண்ணிட்டு அப்படியே க்ளீனாக துருவிடலாம். இப்போ ஓகேங்களா? வச்சுக்கோங்க. வச்சுட்டு க்ளீனாக துருவிடலாம். பாருங்கள், மாங்காய் எடுத்தாச்சு. இதை வச்சு க்ளீனாக துருவிடுங்க. துருவினா சூப்பராக பொடியாக பொடிமா சூப்பராக அருமையாக வரும். ஓகேங்களா? அதை வச்சு தான் நம்ம ஒரு மாங்காய் தொக்கு செய்ய போகிறோம். அது சும்மா அருமையாக இருக்குங்க. ஓகேங்களா? நம்ம 4 மாங்காய் மட்டும் துருவிருக்கோம். இன்னும் மாங்காய் நிறைய இருக்குது, துருவதுக்கு நேரம் இல்லை. அது சிம்பிளாக கொஞ்சமாக செஞ்சு போகிறோம். ஓகேங்களா? இது நல்லா பச்சை காயாக இருந்து பார்த்திங்கன்னா நல்லா பச்சை பச்சைன்னு கலராக இருக்குது. இது நல்லா மாங்காய் முத்துன மாங்காய் இருந்து நல்லா மஞ்சள் கலரில் இருக்குது. ஒரு 4 மாங்காய் மட்டும் துருவிருக்கோம். ஓகேங்களா? இப்போ வந்து மாங்காய் தொக்கு தான் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன், கடுகு வெந்தயம் வந்து நல்லா வறுத்துட்டு அரைச்சி வச்சு ஒரே ஒரு டீஸ்பூன். இது வந்து சால்ட் எடுத்திருக்கோம், ஒரு 1.5 டீஸ்பூன் எடுத்திருக்கோம். இவ்வளோ தாங்க. இதை வச்சு இப்போ வந்து எண்ணெய் அதில் ஊற்றிருக்குங்க. எண்ணெய் காஞ்ச உடனே இந்த மாங்காய் தொக்கு போட்டு நல்லா துருவல் போட்டு நல்லா க்ளீனாக வதக்கி எடுத்துடலாம். வதக்கி எடுத்து தாளிச்சிடலாம். ஓகேங்களா? சூப்பர் ஹெல்த்தியான ஒரு மாங்காய் தொக்கு செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் இட்லிக்கு தோசைக்கு நம்ம அப்படியே ஊறுகாய் போலவும் சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? இது நீங்கள் 3 மாதம் 6 மாதம் வருஷ கணக்காக கூட நீங்கள் சேவ் பண்ணி வைக்கலாம். அடுத்த மாங்காய் வர வரைக்கும் கூட சேவ் பண்ணி வைக்கலாம். உங்கள் எந்த அளவுக்கு பக்குவமாக கரெக்டான முறையில் பார்த்து செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். ஓகே, எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. மாங்காய் தொக்கை போட்டுடலாம். அதில் போட்டு அப்படியே க்ளீனாக ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா வதங்கணும். இந்த ஈரப்பதம் இல்லாத அளவு வதங்குச்சுன்னா அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? அப்படியே அந்த மாதிரி க்ளீனாக வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிங்க. நல்லா வதங்கிட்டோம். இந்த ஈரப்பதம் அத்தனையுமே போகணும். ஓகே, நல்லா வதங்கிடுச்சுன்னா தொக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். நல்லா வதங்கிட்டோம். உப்பு வந்து தேவையான அளவு போட்டுங்க. உப்பையும் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இப்போது மிளகாத்தூள் வந்து ஒரு 2 டீஸ்பூன் போட்டுடலாம். ஓகேங்களா? பெருங்காயத்தூள். அடுத்து பாருங்கள், கடுகு வெந்தயம் இதையும் ஒன்றா போட்டுடலாங்க. நல்லா போட்டு நல்லா கலந்துங்க.
இப்போது மிளகாத்தூள் போட்டாச்சு. ஓகேங்களா? மிளகாத்தூள் போட்டு உப்பும் போட்டாச்சுங்க. இது வெந்தயம் கடுகு வறுத்து போட்டாச்சு. எண்ணெய் பத்தலை, எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிடலாம். ஓகேங்களா? எண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லா கலந்துங்க, நல்லா ஃப்ரை ஆகட்டும். வந்து நமக்கு இதே கலர் வந்து போதுமானது தான், எக்ஸ்ட்ரா கலர் வேணும்னு அவசியம் கிடையாது. ஓகேங்களா? உப்பு காரம் புளிப்பு வந்து ஆல்ரெடி மாங்காயிலே நமக்கு தேவையான புளிப்பு வந்துடுது. உப்பு காரம் கரெக்டாக செக் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் ஃப்ரை பண்ணோடனே க்ளீனாக எடுத்துடலாம். ஓகேங்களா? சூப்பராக வந்துருங்க. அருமையாக அந்த ரைஸுக்கு சப்பாத்திக்கு அப்படியே ஒரு சாப்பிட்றது எல்லாத்துக்குமே சூப்பராக வந்திருக்கு. இதே வந்து நீங்கள் தனியாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடான உடனே அப்போ வந்து மிளகாத்தூள் இந்த கடுகு வெந்தயம் இதெல்லாம் போட்டு கூட நீங்கள் தாளிச்சிக்கலாம். நான் வந்து அப்படியே போட்டிருக்கேன், கொஞ்சம் தானே அப்படின்னு அப்படியே போட்டிருக்கேன். ஓகேங்களா? எப்படி செஞ்சாலும் டேஸ்ட் ஒரு டேஸ்ட் தான். ஓகேங்களா? ரெடி ஆயிடுச்சு. ஒரு 5 நிமிஷத்தில் இறக்கிடலாம் இப்போ. ஓகேங்களா?
அப்புறம் மாங்காய் தொக்கு சூப்பராக அருமையாக ரெடி பண்ணிட்டோம். அந்த எண்ணெய்லாம் க்ளீனாக சைடில் இதே வந்துச்சு பாருங்கள். இது நல்லா க்ளீனாக வந்து ஃப்ரை பண்ணியிருக்கோம். ஈரத்தன்மை கொஞ்சம் கூட கிடையாது. அப்படி செய்யும்போது உங்களுக்கு 3 மாதமோ 6 மாதமோ வருஷ கணக்கு கூட நீங்கள் வச்சு பயன்படுத்தலாம். ரொம்ப நாளாக நம்ம இது வந்து நமக்கு வந்து ஒரு வாரத்துலேயே நம்ம காலி பண்ணுறோம், இன்னும் 6 மாதம் ஒரு வருஷம் வைக்க போக தேவையில்ல. நம்ம செய்யக்கூடிய முறை வந்து பக்குவம் கரெக்டான முறை செஞ்சிங்கன்னா நீங்கள் அதுவே அதிகமான நாள் கூட வச்சு நம்ம சேவ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே பாருங்க, இங்கே நல்லா க்ளீனாக சைடில் வந்துச்சு. இப்போ இதை அப்படியே நல்லா க்ளீனாக ஆற வச்சுட்டு, அப்படியே நல்லா ஆற வச்சுட்டு ஒரு கண்ணாடி பாட்டில் சேவ் பண்ணி வச்சிங்கன்னா போதுங்க. நம்ம இட்லிக்கு தோசைக்கு ஊறுகாய் பழம் சாப்பிட்டுக்கலாம், சாதத்துக்கு எல்லாரும் போட்டு சாப்பிடலாம். அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருக்கும் மாங்காய் புளி சூப்பராக. ஓகேங்களா? ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். இதே போல் மாங்காய் காய் இருந்தால் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், உப்பு பாருங்க, உப்பு காரம் புளிப்பு மூணுமே கரெக்டான சூப்பராக டேஸ்ட்டில் இருக்குது. ஆற வச்சுட்டு அப்படியே ஒரு பாட்டில் போட்டுடலாம். ஓகே, மாங்காய் இருந்தால் நீங்கள் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் வாங்க. ஓகே,
RAW mango தொக்கு, மாங்காய் தொக்கு செஞ்சுருக்கோம். சூப்பரான அருமையான டேஸ்ட்டில் உப்பு காரம் புளி மூணும் கரெக்டான முறையில் மாங்காய் இருந்தால் நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். சும்மா எண்ணெய்லாம் சைடில் பிரிஞ்சு வர அளவுக்கு சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக செய்திருக்கோம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள்.